கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய இரண்டாவது ஜும்ஆ 11வது நோன்பிலே அமர்ந்திருக்கின்றோம். ரமலானுடைய ஆரம்பத்திலிருந்து 10 நாட்கள் ரஹ்மத்துடைய தினங்களாகவும், இரண்டாவது 10 தினங்கள் மக்ஃபிரத் என்னும் பாவங்களை மன்னிக்கப்படக்கூடிய அற்புதமான 10 நாட்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அவ்வளவு ரஹ்மத்துன் வ அவ்சத்துஹு மக்ஃபிரத்துன் வ ஆகிருஹு இத்தக்கும் மினன்னார். கடைசி 10 நாட்கள் இத்தக்கும் மினன்னார், நரக விடுதலையை பெற்றுத்தரக்கூடிய நாட்கள் என்பதாக சொல்லுவாங்க. ஆக பெருமக்களே, இப்ப நாம அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்துடைய 10 தினங்களில் முதல் தினத்துல உட்கார்ந்திருக்கிறோம். பிரபலியமான ஹதீஸ் ஒண்ணு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, குல்லு பனி ஆதமுன் ஹத்தாஉன், ஆதமுடைய எல்லா மக்களும் பாவம் செய்யக்கூடியவங்க தான். யாருமே பாவம் செய்யாதவங்களே உலகத்துல கிடையாது. ஹைரு ஹத்தாஉன் தவ்வாபூன், அந்த பாவம் செய்தவங்களுடைய சிறந்தவங்க யாருன்னு கேட்டா பாவத்துக்கு நினைச்சு மன்னிப்பு கேட்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. பெருமக்களே, இந்த ரமலானுடைய காலங்களில் இது ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸை நம்ம எப்பவுமே சொல்றது உண்டு. எல்லாருக்குமே நினைவில் உள்ள ஹதீஸ் தான். அதை மறந்திருப்போம். அதை நினைவுபடுத்துவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மெம்பர் படியில ஏறுறாங்க. முதல் படியில ஏறி நின்றதுக்கு அப்புறம் ஆமீன் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது படியில ஏறுறாங்க, அப்பவும் ஆமீன் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது படியில ஏறுறாங்க, அப்பவும் ஆமீன் அப்படின்னு சொல்றாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் வியப்பு. குத்பா முடிஞ்சு இறங்கிட்டாங்க. இறங்கினதுக்கு அப்புறம் சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னைக்குமே பார்க்காத ஒரு வழக்கத்தை இன்னைக்கு நாங்கள் பார்த்தோமே, என்னன்னு கேட்கும் பொழுது சொன்னாங்க, நான் மெம்பர் படி ஏறும் பொழுது ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எனக்கு முன்னாடி வந்துட்டாங்க. ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு முன்னாடி வந்து 3 பத்வாக்களை செய்தார்கள். 3 பத்வாக்களை. அதில் முதலில் ஒன்று சொன்னாங்க, இந்த ரமலானுடைய காலத்தை ஒருவர் அடைந்து, ரமலான் மாசத்துல நம்ம ஹயாத்தால இருக்கிறோம், நோன்பு வச்சிருக்கிறோம், ரமலானுடைய காலத்தை அடைந்து அந்த ரமலானில் தன்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு பெற்றுக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் அவர் தூரமாகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? ரமலான் மாசம் வந்துருச்சு, நோன்பு வைக்கல, ரமலான்ல கூட பள்ளிவாசலுக்கு தொழுக வரல, ரமலான் மகஃபிரத்தான மாசம், அந்த மாசத்துல கூட கையை ஏந்தி ரப்பே என் பாவத்தை மன்னிச்சிரு, நான் பாவம் நிறைய செஞ்சுட்டேன் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கல, அவரு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நான் ஆமீன் சொன்னேன், ஆமீன் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இரண்டாவதாக, யார் ஒருவர் தன்னுடைய பெற்றோரை பெற்றுக்கொண்டார், பெற்றோர்னு சொன்னா தாய் தந்தை அல்லது தாய் அல்லது தந்தை மட்டும், இவங்கள யாரை பெற்றுக்கொண்டாலும் அவங்க வயோதிகம் அடைந்த நிலையில அவங்களை பெற்றுக்கொண்டார் சொன்னா அவங்களுக்கு வேற யாரும் இல்லை, இவர் தான் ஆதரவுன்னு சொன்னா அவர்களை பேணி பாதுகாக்கவில்லை என்று சொன்னார், பெற்றோர்களை பேணி பாதுகாக்கவில்லைன்னு சொன்னா அவரும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு தூரமாகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆமீன் சொன்னேன். மூன்றாவதாக சொன்னார்கள், எப்பொழுதெல்லாம் என்னுடைய பெயர், அதாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக சொல்லப்படுகின்றதோ, அது பயான்லையோ வேற எந்த இடத்துலையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை சொல்லலாம்னு சொன்னா ஸலவாத்து சொல்லாதவங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாகட்டும். அது இதனுடைய வார்த்தை ரொம்ப கடினமான வார்த்தை, நான் உங்களுக்கு இப்படி இலகுவா சொல்றேன். அந்த கடினமான வார்த்தை சொன்னா அவன் வீணா போகட்டும்னு அர்த்தம். அதனால எப்ப நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்டோம்னு சொல்லணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும். முஹம்மது நபின்னு சொல்லிட்டாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ். பெருமக்களே, அப்படிப்பட்ட அற்புதமான புனிதமான இந்த 10 தினங்கள் நம்முடைய வாழ்க்கையில நாம செஞ்ச பாவங்களை நினைச்சு நினைச்சு அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்கணும். நினைச்சு நினைச்சு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும். பாவங்கள்னு சொன்னா அன்பிற்குரிய பெருமக்களே, பாவங்களை பொறுத்தவரை 5 வகையான பாவங்கள் இருக்குதுங்க. 5 வகையான பாவம். அதுல முதல் வகை அப்படின்னு சொன்னா உள்ளத்தால நினைக்கிறது, உள்ளத்தால ஒரு பாவத்தை நினைக்கிறது. உள்ளத்தால பாவம்னா எப்படி? அடுத்தவங்களை பார்த்து பொறாமை, ஹசது, இது உள்ளத்தால ஏற்படுறது தானே. அல்லது பாவம் செய்ய வேண்டும் என்று நினைப்பது. ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கிறதுங்க, மார்க்கத்தை பொறுத்தவரை அல்லாஹ் தஆலா மனசுல நினைக்கிறதுக்கெல்லாம் குற்றம் பிடிக்க மாட்டான். எது இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நாளை காலையில எழுந்திரிச்ச உடனே இந்த தவறு செய்யணும், அல்லது இரவு ஆனதுக்கப்புறம் இந்த ஹராமான காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கெல்லாம் என்ன இல்லை, குற்றம் இல்லை, பாவம் எழுதப்படாது. அதுக்கு தௌபா செஞ்சாலே என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருவான். அன்பிற்குரிய பெருமக்களே, அதுல இந்த ஹசது இருக்கு பார்த்தீங்களா, இது மிகப்பெரிய பொறாமை இருக்குகின்றது, அது மிகப்பெரிய பாவம். அடுத்ததாக சொன்னாங்க, மனசால் நினைக்கிற பாவங்கள்ல இன்னொருத்தரை தவறா நினைக்கிறது. எங்கேயாவது வரத்துக்கு ஒருத்தர் போயிட்டு வர்றாரு, இவர் இதுக்குத்தான் போயிட்டு வர்றாருன்னு தப்பா நம்ம நினைச்சுக்கிறது. அவர் ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாரு, ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாரு, அவர் இதை பத்தி தான் பேசுறாரு நம்மளா நினைச்சுக்கிறது. ஒருத்தரை பற்றி தவறான எண்ணம் கொள்வது இதுவும் மிகப்பெரிய பாவம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இன்ன பஅலல் லன்னி இஸ்முன், இன்ன பஅலல் லன்னி இஸ்முன். உள்ளத்தால் நினைக்கக்கூடிய சில நினைப்புகள் பாவம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்ப அடுத்தவர்களை பார்த்து தவறான எண்ணம் கொள்ளுதல், அடுத்தவர்களை பார்த்து பொறாமை கொள்ளுதல், அடுத்தவர்களை பார்த்து செய்யக்கூடிய இந்த மாதிரியான உள்ளத்தால் ஏற்படக்கூடிய பாவங்கள் இருக்குகின்றதே, அந்த பாவங்களை வதலக்கா ஆதமு மின் கலிமாத்தி ரப்பிஹி, மின் கலிமாத்தி ரப்பிஹி, சில கலிமாக்கள் மூலமாக இஸ்திக்ஃபார் செய்கிறது, அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலியுல் அலீம் அப்படின்னு இஸ்திக்ஃபார் செய்கிறது, அல்லது சதக்காவுடைய நன்மைகளை செய்கிறது, அல்லது தொழுகிறது, அது போன்ற நன்மையான காரியங்களை செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா அது போன்ற பாவங்களை மன்னித்து விடுவதாக சொல்லுகின்றார். அது போன்ற பாவங்களை மன்னித்து விடுகின்றோம். துபுது மாஃபி அன்புசிக்கும், அவர்களுடைய உள்ளங்களால் ஏற்பட்ட அந்த பாவங்களை அல்லாஹ் தஆலா இது போன்ற நன்மைகளால் என்ன செய்கின்றான், அழித்து விடுகின்றான். இன்னல் ஹஸனாத்தி யுதுஹிப்ன செய்யாத், இன்னல் ஹஸனாத்தி யுதுஹிப்ன செய்யாத். அதாவது நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள், ஒருத்தருக்கு ஒரு ஹெல்ப் பண்றோம், ஒரு உதவி செய்கிறோம், அது உடலால் உள்ள உதவியா இருக்கட்டும், அல்லது பணத்தால உதவியா இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு உதவியை செய்கிறோம், அல்லது நம்ம தொழுகக்கூடிய தொழுகை, நாம் செய்யக்கூடிய திக்ரு பிக்ருகள், நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் என்ன செய்யும் கேட்டீங்கன்னா, அது நாம் செஞ்ச பாவமான காரியங்களை அழித்துவிடும் என்பதாக சொல்லுகின்றார்கள்.
பாவம் அப்படின்னு சொன்னா கல்புல ஏற்படக்கூடிய பாவம் இருக்குல்ல, அது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. நம்ம நினைக்கிறது பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது பாவம்ங்கிறத நம்ம என்ன செய்யறது இல்லை. அது அடிப்படையில பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெண்ணை பார்க்கிறோம். ஒரு பெண்ணை, அதாவது அந்நிய பெண்ணை பார்க்கிறது தவறு, மார்க்க சட்டப்படி கூடாது, ஹராம், தடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தடவை எதேர்ச்சியா பார்த்துட்டோம், கண்ணில் பட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த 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 பாவத்தை என்ன செஞ்சிடறோம், நல்லா மன்னிச்சிடுறோம். அட அழகா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட எண்ணத்தோட திரும்ப பார்க்கிறோம், அது பாவம். அந்த பாவத்தை அல்லாஹ் தஆலா தௌபா இல்லாம மன்னிக்க மாட்டான். ஒரு தடவை இப்ப ஒரு தடவை பார்க்கறது பாவம் இல்லைன்னு சொல்றோம்ல, அது சில பேர் என்ன செய்வாங்கன்னு தெரியுமா, முதல் தடவை பார்க்கும்போது நல்லா பார்த்துக்கிறது, அப்படி பார்க்கக்கூடாது. கெட்ட எண்ணத்தோட அந்நிய ஆண்கள் பெண்களை பார்ப்பதும் பெண்கள் ஆண்களை பார்ப்பதும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட பாவம். அதை நம்ம முதல்ல நல்லா விளங்கிக்கிறணும். இன்னல் ஹசன யஅகுலு ஹசனாத், இன்னல் ஹசத யஅகுலு ஹசனாத். அந்த உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த எண்ணங்கள் என்ன செஞ்சிடும், நன்மையான காரியங்களை சாப்பிடும். அன்பிற்குரிய பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான துஆவை செய்வாங்க. அல்லாஹ் மக்ஃபிர் லி தம்பி, அல்லாஹ் மக்ஃபிர் லி தம்பி. இந்த துஆவை நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறீங்க. தெரியலன்னு சொன்னா அதனுடைய தமிழாக்கத்தையாவது யாபத்துல வச்சுக்கிறோங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி அதை ஓதுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இதை ஓதுவோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய செயல்பாடுகளை சுத்தமாக்குறான், பெரும் பாவங்களிலிருந்து நம்மளை காப்பாற்றுறோம். என்ன தெரியுமா? அல்லாஹ் மக்ஃபிர் லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருவாயாக, வத்தஹிர் கல்வி, என்னுடைய கல்வை பரிசுத்தப்படுத்துவாயாக. கல்பு தானேங்க எல்லா பாவத்துக்கும் முதல் காரணமே, முதல் காரணமே கல்பு தானே. அந்த கல்புல தான் தோணுது பாவம் செய்யணும்னு. இப்ப ஒரு அழகான பெண்ணை பார்த்த உடனே அந்த பெண்ணோட நம்ம உறவு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கல்புல சில பேருக்கு ஏற்படுது இல்லையா? அந்த எண்ணங்களை சுத்தம் செய்வதற்காக செய்யக்கூடிய அற்புதமான துவா இது. தொஹிர் கல்வி, அதுதான் என்னுடைய கல்வை பரிசுத்தப்படுத்து, என்னுடைய கல்வை பரிசுத்தப்படுத்து. வஹஸ்ஸின் ஃபர்ஜி, என்னுடைய மர்மஸ்தானத்தை பாவமான காரியங்களில் இருந்தும் பாதுகாப்பாயாக அப்படிங்கிற இந்த துவாவை நல்லா வச்சுக்கோங்க. என் அம்மா என்னுடைய பாவத்தை மன்னிச்சது, என்னுடைய கல்வை சுத்தப்படுத்திட்டு நான் என்னுடைய மர்மஸ்தானத்தின் மூலமாக ஹராமான காரியம் செய்யாம என்னை காப்பாத்திரு அப்படின்னு நம்ம வயசுல இருந்தே நம்ம துவா செஞ்சுக்கிட்டே வந்தோம்னு சொன்னா எந்த சூழ்நிலையிலும் எந்த பெண்ணை பார்த்தும் கெட்ட எண்ணம் ஏற்படாது. அது மாத்திரமல்ல, விபச்சாரத்தை விட்டும் பாதுகாக்கப்படுவோம். இது அற்புதமான விஷயம். இதை நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறதுக்கு முன்னாடி இளைஞர்களுக்கு குறிப்பா சொல்லியிருக்கிறோம். ஆமா, இந்த துவாவை வந்து நீங்க மனப்பாடத்துல யாபத்தை வச்சுக்கிறீங்க, அது நிச்சயமா என்ன செய்யும், நம்மளுடைய பாவங்களிலிருந்து நம்மளை பாதுகாக்கும்.
அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி வத்தஹிர் கல்பி வஹஸ்ஸின் ஃபர்ஜி. என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, என்னுடைய கல்வை பரிசுத்தப்படுத்து, என்னுடைய மர்மஸ்தானத்தை பாவங்களிலிருந்தும் காப்பாத்திடு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி. அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு அடுத்து இரண்டாவது வகை பாவம் என்ன தெரியுமா? ஷிர்கு. இந்த பாவத்திற்கு மாத்திரம் என்ன செஞ்சாலும் மன்னிப்பு இல்லை. என்ன நன்மை செஞ்சாலும் சரி, என்ன இல்லை, மன்னிப்பே கிடையாது. மிக மோசமான பாவம், அல்லாஹுவுக்கு பிடிக்காத பாவம், அல்லாஹுவுக்கு இணையாக இன்னொருவரை கடவுளாக நினைப்பது. அல்லாஹுக்கு நிகரா, அல்லாஹுக்கு நிகரா இன்னொரு கடவுளை நமக்கு அல்லாஹுக்கு நிகரா கொண்டுட்டு வர்றது, இது அல்லாஹுக்கு அறவே பிடிக்காது, அல்லாஹுக்கு அறவே பிடிக்காது. இதுக்கு மாத்திரம் அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், மன்னிப்பே தரமாட்டான், மன்னிப்பே தரமாட்டான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு தூன மின் தாலிக. இந்த பாவத்தை தவிர மற்ற எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருவான். யுஷ்ரிக மின் தூன தாலிக. அன்பிற்குரிய பெருமக்களே, நம்ம நிறைய கேள்விப்படுறோம். சமீபத்தில் நிறைய கேள்விப்படுறோம். நம்ம மக்கள் பூஜை சாமான்களை கொண்டுட்டு போய் பூசாரிகளிடத்துல கொடுத்து தங்களுடைய பேர்ல அர்ச்சனை செய்ய சொல்றது, மந்திரிச்சு போடுறது, உடுக்க அடிச்சு பார்க்கறது, கோடாங்கிட்ட குறி கேட்கிறது, இந்த மாதிரியான தவறுகளை சாதாரணமா செய்யறாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் காப்பாற்றணும். அவங்களுடைய வாழ்க்கையில எந்த அபிவிருத்தியும் ஏற்படாது. எதுக்காக வேண்டி போய் அதை பார்த்தாங்களோ அது மேலும் அல்லாஹ் அதிகப்படுத்துவான், மேலும் கஷ்டத்தை தான் அதிகப்படுத்துவான். அல்லாஹுக்கு நிகராக இன்னொரு கடவுளை கொண்டு வருவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இது பாவங்கள்லேயே மிகப்பெரிய பாவம், பாவங்கள்லேயே மிகப்பெரிய பாவம். ரொம்ப நாளா என் மகனுக்கு புள்ளையே இல்லை, அது என்னன்னு போய் கோடாங்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு கோடாங்கி கேட்கறதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து அந்த கோடாங்கி குறி சொல்றதை கேட்டு வந்து அதை படி செஞ்சுட்டோம், முடிஞ்சிச்சு. நம்முடைய ஈமான் நாசமா போயிடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நஊது பில்லாஹ். அன்பிற்குரிய பெருமக்களே, அந்த பாவத்திலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் என்ன செய்வான், காப்பாற்றுவானாக. அடுத்தபடியாக மூன்றாவதாக உள்ள பாவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அது சின்ன சின்ன பாவங்கள், சகாயிர் என்பதா சொல்லுவார். சின்ன பாவம். சின்ன பாவம்னா என்ன? அது மன்னிக்கப்படும். சின்ன பாவங்களை மன்னிக்கப்படும். எப்படி?
ஒருத்தரை போகும்போது என்ன செஞ்சிட்டோம், துன்புறுத்திட்டோம், அதான் அவர்கிட்டே மன்னிப்பு கேட்டுறோம். அதுதான் இங்கே நம்ம அது கடைசியில் சொல்ல வேணும் இன்ஷா அல்லாஹ். அதுதான் நம்மளுடைய அஞ்சாவது பாவம். மன்னிக்கப்படாத ஒரு பாவம் சொன்னால் அது ஒரு பாவம். சின்ன பாவங்கள் சொன்னால், அதாவது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பெண்களை பார்த்து ரசிப்பது, அந்நிய பெண்களை பார்த்து ரசிப்பது, அது மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பாவங்கள் இருக்குது இல்லையா, நம்மளையே அறியாமல் செய்யக்கூடிய பாவங்கள். இந்த பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம தொழுகை வர்றோம், தொழுகை வரும்போது அந்த தொழுகை என்ன செஞ்சிடும், அந்த பாவங்களை மன்னிச்சிடும். ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மா வரைக்கும் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பாவங்கள் அந்த ஜும்மா என்ன செஞ்சிடும், பரிகாரமாயிடும். ரமலான்ல இருந்து அடுத்த ரமலான் வரைக்கும் செய்யக்கூடிய சின்ன சின்ன பாவங்களை அந்த ரமலான் சரி செஞ்சிடும் என்பதாக சொல்வார்கள். அன்பானவர்களே, அந்த அடிப்படையில நான்காவதான பாவம் அப்படின்னு கேட்டா அது கபாயிர், பெரும்பாவம். பெரும்பாவம்னா என்ன? விபச்சாரம் செய்வது, விபச்சாரம் செய்வது, வட்டி வாங்குவது, வட்டி அடுத்தவங்களை இட்டு கட்டுறது. இவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்க திருடிட்டாங்க, இவங்க உபச்சாரம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அவங்க செஞ்சாலும் செய்யாட்டாலும் அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்கத்தில் ஒரு விஷயம் இருக்கு, நீங்கள் விளைவிக்கிறீங்க, ஒரே விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தவங்க ஜினா செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன், ஜினா செஞ்சுட்டாங்கன்னா ரெண்டு பேரும் சாட்சி வேணும், ரெண்டு பேரும் சாட்சி வேணும்னு மார்க்கம் சொல்லித் தருது. ஒரு ஜினா செஞ்சுட்டாங்கன்னா ரெண்டு பேர் யாராவது பார்த்தவங்க இருக்கிறாங்களா கூட்டிட்டு வாங்க, ஆமாம் நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டு பேரும் முதல்ல ஆலோசனை, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க நல்லவங்களா, பாவங்கள் செய்யாதவங்களா, உண்மையை மட்டும் பேசுகிறவங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், அவங்கள நம்ம என்ன செய்யலாம், எடுக்கலாம். அதே சமயத்தில் ஒரு இடத்துல விபச்சாரம் நடக்குதா அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, தேடி தெரியக்கூடாது. அதை மார்க்கம் வன்மையாக கண்டிக்குது. அவர் எதுக்கு அங்கே போறாரு, ஏன் அங்கேயே போய் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் ஏன் அங்கிருந்து வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன நடந்திருக்கும், இதெல்லாம் நீ நினைக்கவே நினைக்காதுங்க. நினைக்கவே இன்ன பாதம் தண்ணி இஸ்முன், நிச்சயமாக அந்த மாதிரி நினைக்கிறதே பாவம்னு சொல்லுது. நீ யதார்த்தமா என்ன செஞ்சுட்ட, பார்த்துட்டு இந்த பாவத்தை பார்த்துட்ட அப்படின்னு சொன்னா அப்பத்தான் என்ன செய்ய முடியும், சாட்சி சொல்ல முடியும். இது விபச்சாரம், பெரும் பாவம். அதே மாதிரி வட்டி, கொலை செய்வது, பொய் சத்தியம், பொய் சாட்சி சொல்வது. என் அன்பிற்குரிய பெருமக்களே, இது மாதிரியான பாவங்களை அல்லாஹ் தஆலா பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்காம அதை மன்னிக்கவே மாட்டான். பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்காம மன்னிக்கவே மாட்டான். எந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னா அன்பிற்குரிய பெருமக்களே, கண்ணீர் வடிச்சு அழுகணும் அல்லாஹ் இடத்துல. யா அல்லாஹ், நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், பொய் சொன்னா கூட பெருமக்கள் சஹாபாக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்ய மாட்டாங்க, எந்த காரணத்திலும் பொய் சொல்ல மாட்டாங்க, யாரையுமே தப்பா நினைக்க மாட்டாங்க. அப்படி நினைச்சிட்டாங்கன்னு சொன்னா, அல்லது அப்படிப்பட்ட பொய் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, பாவம் செய்யணும்னு கல்வில நினைச்சாலே உடனே தௌபா செஞ்சிருவாங்க, உடனே தௌபா செஞ்சிருவாங்க.
அன்பிற்குரிய பெருமக்களே, அந்த மாதிரியான பாவங்கள் இருக்குகின்றதே, அது மிகவும் நம்முடைய வாழ்க்கையில சோதனையை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். சகாயம் என்று சொல்லக்கூடிய சின்ன சின்ன பாவங்களுக்கு சில பரிகாரங்கள் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். என்ன பரிகாரம் தெரியுமா? சின்ன பாவம் செஞ்சிருக்கிறோம், செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், கருப்பு புள்ளி இருக்குது உள்ளத்துல அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவரு ஒரு சதக்கா செய்தாரு, ஒரு பாவம் மன்னிக்கப்படும். அவருக்கு ஒரு தலைவலி ஏற்படுது, அந்த தலைவலியினால அவருக்கு அந்த பாவம் மன்னிக்கப்படும். ஒரு முள்ளு குத்தது, அந்த முள்ளு குத்ததுடைய வேதனை என்ன செய்யறாரு, பொறுத்துக்கிறாரு அல்லாவுக்காக. என்ன செய்யறாரு, அதுக்கு பதிலாக அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிப்போம். இன்னும் சொன்னாங்க பெருமாள் சஸ்தாம்சம், என்ன மின்ன துனூபி துனூபா லா யுகஃபிரு என்ன இலாஹும் அல் ஹம்ம பில் இயால் அப்படின்னு சொன்னாங்க. அற்புதமான ஹதீஸ் இது, அற்புதமான ஹதீஸ். என்ன தெரியுமா? குடும்பத்தை நினைச்சு கவலைப்படுறாருன்னு சொன்னீங்களேன், அந்த கவலை அவருடைய வாழ்க்கையில அவர் செஞ்ச சின்ன சின்ன பாவங்களை பூரா மன்னிச்சிருவாங்க. நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, என் குடும்பம், என் மகன் வேற இப்ப வந்து சம்பாதிக்காம இருக்கிறானே, அவனுக்கு ஒரு கல்யாணம் நடக்காம இருக்குதே, அவனுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரமாட்டேங்குதே, என் பொம்பளை பிள்ளை இப்படியே ரொம்ப காலமா வீட்லயே இருக்குது, அதுக்கு ஒரு கல்யாணம் நடக்கலையே, அதுக்கு ஒரு நல்ல வரன் அமைய மாட்டேங்குதே, இவ்வளவு கடன் இருக்குது, வீட்டுல இது இல்லையே, வீட்டுல அது இல்லையே, வீட்டுல இது கேட்கிறாங்களே, இந்த வசதியும் இல்லாம வீட்டை வச்சிருக்கிறோமே அப்படின்னு நம்ம வீட்டை பத்தி கவலைப்படுறோம் பார்த்தீங்களா? அந்த கவலை நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கும் என்பதாக சொன்னாங்க இந்த ஹதீஸ். எல்லாருக்குமே இந்த கவலை இருக்கும், எல்லாருக்குமே இந்த குடும்பத்தினுடைய கவலை இல்லாதவங்க உலகத்துல யாருமே இருக்க முடியாது. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அவனுக்கும் என்ன இருக்கும், குடும்பம் சம்பந்தமான கவலைகள் இருக்கும் பெருமக்களே. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா இரண்டு பாவங்களுக்கு போர் கொடுப்பதாக சொல்றான். ரெண்டு பாவங்களுக்கு போர் கொடுக்கிறான். என்ன தெரியுமா? வட்டி. ஒருத்தர் வட்டி வாங்குறாரு அல்லது வட்டிக்கு கொடுக்குறாரு. வட்டி ஒருத்தர் வந்து வட்டிக்கு வாங்குறோம் இல்லையா, அந்த வட்டிக்கு வாங்கும் போது அவர் கொடுத்தார்ல, அவரும் பாவி. அதற்கு அந்த வாங்கின வட்டிக்கு பதிலாக வட்டி கொடுக்குறாரு பார்த்தீங்களா, இவரும் பாவி. மார்க்கம் இந்த ரெண்டையுமே பிரிச்சு பார்க்கல, ரெண்டையுமே பிரிச்சு பார்க்கல, ரெண்டு பேருமே ஒரே பாவிக்கு தான். அல்லாஹ் சொல்றான், அவங்களோட நான் போர் செய்கின்றேன் அப்படின்னு சொல்றான். வட்டி மகா மோசமான பாவம். அது தனி சப்ஜெக்ட், இன்ஷா அல்லாஹ் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம், அதிகம் பேச வேண்டியதில்லை. வட்டியை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம சமுதாய மக்கள் முன்ன மாதிரி இல்லை, வட்டியிலிருந்து நிறைய விலகி வந்துட்டாங்க. அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே வட்டியிலிருந்து பாதுகாப்பானாக. அதற்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் போர் செய்யக்கூடிய விஷயம். ரெண்டு பாவங்கள்ல ஒன்று வட்டி, இன்னொன்று இறை நேசர்கள், உலமாக்கள், முன்னோர்கள், சஹாபாக்கள், அவங்கள திட்டுறது, அவங்கள நிந்திக்கிறது, அவங்கள ஏளனமா பேசுறது, கேலி பண்றது. ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் அல்லாஹுக்கு போர் செய்ய தயாராகிட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகின்றான்.
இந்த பாவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. இந்த பாவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. ஐந்தாவதாக ஹுக்கூக்குல் இபாத். ஹுக்கூக்குல் இபாதுன்னு சொன்னா பல தடவை இந்த தலைப்பில் பேசியிருக்கிறோம். அடுத்தவங்களுக்கு நம்ம போன வாரம் கூட சொன்னோம், அடுத்தவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய நன்மையான தீமையான காரியங்கள், அதாவது தன்னுடைய உறவுகள், தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய சகோதரர்கள், தன்னுடைய தாய் தந்தை, தன்னுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள், அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை. அந்த கடமையில நம்ம தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான்? மன்னிக்கவே மாட்டான், மன்னிக்கவே மாட்டான். எப்ப மன்னிப்பான் தெரியுமா? அவங்கள்ட்ட போய் என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்கணும். இப்போ ஒருத்தரை பத்தி புறம் பேசிட்டோம், இவரை பத்தி நம்ம புறம் பேசிட்டோம், நம்ம புறம் பேசுறது அவருக்கே தெரியாது. அவரை பத்தி நம்ம புறம் பேசணுங்கிறது அவருக்கு தெரியாது. அப்ப நம்ம மனசு உறுத்துது. அப்ப உறுத்துதுன்னு சொன்னா நம்ம அவர்கிட்ட நேரடியாக போயிடணும். நம்ம அவருக்கு தான் தெரியாதே அப்படின்னு இருந்தோம்னா அது அல்லாஹ்வுக்கு தெரியும்ல. நாளைக்கு அல்லாஹ் பிடிப்பான், நாளைக்கு அல்லாஹ் பிடிப்பான். நம்ம புறம் பேசணுங்கிறத அந்த சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட காட்டி கொடுப்போம். காட்டி கொடுத்து அதுக்கு அங்கே பழி தீர்க்கவும் வைப்போம். அப்போ நம்ம ஒருத்தர் வந்து புறம் பேசிட்டோம்னு சொன்னால் அவருக்கு தெரியாட்டா கூட அவர்கிட்ட போய் தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கிறங்க, அல்லாஹ்க்காக மன்னிச்சுக்கிறங்க, இந்த மாதிரி நான் உங்களை பற்றி தப்பாக ஹராம் இந்த மாதிரி நான் பேசிட்டேன், அது வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த நீங்கள் செஞ்சீங்களோ செய்யலையோ எனக்கு தெரியாது, நான் பேசுனது தப்பு தான், நீங்கள் மன்னிக்காமல் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அதனால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அவரை மன்னிக்காத வர அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இது வந்து சாதாரணமாக புறம். ஒருத்தரை பற்றி பொறாமப்பட்டாலும் சரிதான், அல்லாஹ் அவர்கிட்ட போய் என்ன செய்யணும்? தெரியாமல் உங்களை பற்றி நான் பொறாமப்பட்டுட்டேன், நீங்கள் போகிறத வர்றதெல்லாம் பார்த்து எனக்கு பொறாமையாக இருக்குது, உங்களுடைய அந்த நடவடிக்கைகள்லாம் எனக்கு பொறாமை இருக்குது, நீங்கள் நல்ல பணம் காசு வச்சுருக்கிறீங்க, என்கிட்ட இல்லையே அப்படிங்கிற பொறாமை இருக்குது அப்படின்னு ஒருத்தரை பற்றி தப்பாக நினச்சாலும் அவர்கிட்ட போய் என்ன செய்யணுமா? மன்னிப்பு கேட்கணும். பெருமக்களே, இது ஹுக்கூக்குல் இபாத். இதை பற்றி நிறைய நம்ம போன வாரம் சொல்லியிருக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு தொல்லை கொடுக்கறது, சவுண்டால், சாக்கடையால், அதில் வந்து ஒருத்தருக்கு கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருந்துடுறது, இதெல்லாம் வந்து ஹுக்கூக்குல் இபாத் போய் சேர்ந்துடும். ஹுக்கூக்குல் இபாத் போய் சேர்ந்துடும். ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறோம், வாங்கிட்டு இன்னும் ஒரு தவணை கொடுக்குறோம், இந்த தேதிக்குள்ள நான் உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தவணை கொடுக்குறோம். அப்படி தவணை கொடுப்போமானால் என்ன செய்யணும்? அந்த தவணைக்குள்ள கடன் திருப்பி கொடுத்துடணும். அப்படி இல்லை தவணை தவறிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவரை கூப்பிட்டு, நான் இத்தனை தேதிக்குள்ள தரணும் உங்கள்ட்ட சொல்லுன்னு வாக்கு கொடுத்துருந்தேன், என்னுடைய கஷ்ட சூழ்நிலை, எனக்கு இப்போ கையில் காசு இல்லை, அப்போ என்ன செய்யுங்க, எனக்கு இன்னொரு ஒரு மாதம் தவணை கொடுப்பேன் அப்படின்னு தவணை கேட்கணும். மார்க்கம் அதுக்கு என்ன செஞ்சிருக்கு? அனுமதி கொடுத்துருக்கு. ஒருத்தர்கிட்ட கடனை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலன்னு சொன்னால் அது ஹுக்கூக்குல் இபாதுல போய் சேரும். அதுக்கு அவங்கள்ட்ட வந்து மன்னிக்காம என்ன செய்ய முடியாது. இந்த முடியாது. அவர் ஒருத்தரை பார்த்து கேள்வி பண்ணிட்டோம், ஒருத்தரை பார்த்து 4 பேருக்கு முன்னாடி அசிங்கமாக பேசிட்டோம், மனசை புண்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை அவங்க மன்னிக்காம நம்மளை அல்லாஹ் மன்னிக்க மாட்டோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த மகஃபிரத்துடைய இந்த தினங்களில் நாம் கொஞ்சம் என்ன செய்யணும், நம்மளுடைய பாவங்களை பூரா சிந்திக்கணும். பாவம் செய்யாத மனுஷனே இல்லை, கொள்ளு பண்ணி ஆதவங்க கத்தோம், எல்லா ஆதமுடைய மக்களும் செய்தவங்க தான், பாவம் செய்தவங்க தான். அதுல சிறந்தவங்க யாருங்க? இந்த மகஃபிரத்துடைய நாட்களை அல்லாஹ் தஆலா நமக்கு டயம் தர்றாங்க. அல்லாஹ் தஆலா நமக்கு டயம் தர்றான். அந்த டயத்தை நம்ம என்ன செஞ்சிடணும், பயன்படுத்திக்கணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு விஷயம் சொல்லுவான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸக்கும். அல்லாஹ் தஆலாவுடைய அந்த அடியார்கள் தங்களுடைய வாழ்க்கையில பாவமான காரியங்களை அவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா தக்கருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். வஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம், தங்களுடைய பாவங்களை நினைச்சு மன்னிப்பு கேட்பாங்க. தங்களுடைய பாவங்களை நினைச்சு மன்னிப்பு கேட்பாங்க. அப்படி வமன் யக்ஃபிரு துனூப, அப்படி யார் மன்னிப்பு கேட்டாங்களோ இல்லல்லாஹ், அவங்களுக்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாருங்க பாவம் மன்னிப்பு, அல்லாஹ்வே சொல்றான். பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டுட்டாங்கன்னு சொன்னா அந்த பாவங்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, நிச்சயமாக மன்னிச்சிருவானாங்க. ரெண்டு விதமான பாவங்களை பத்தி அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒரு பாவத்தை அல்லாஹ் தாலா மன்னிப்பான், இன்னொரு பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் சொல்லக்கூடிய சூரத்து நிசாவுல அந்த ஆயத்து வருது, இன்னம தௌபா அலல்லாஹி லில்லதீன யஅமலூன ஸூஇ பிஜஹாலத்தின் சும்ம யதூபூன மின் கரீப். ஒருத்தர் பாவம் செஞ்சார், தெரியாம பாவம் செஞ்சுட்டார், பாவம் தெரியாம செஞ்சுட்டார், அல்லது தெரிஞ்சே பாவம் செஞ்சுட்டார் அப்படின்னு சொன்னா உடனே அதுக்கு மன்னிப்பு கேட்டுறாரு பாருங்க, உடனே அதுக்கு மன்னிப்பு கேட்கிறாரு பாருங்க, அவருடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம். உடனே சொன்ன இப்ப செஞ்ச உடனே நமக்கு மனசுல உறுத்திருக்காக தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் மன்னிக்கிறோம். அல்லது நம்ம அந்த பாவம் செஞ்சுட்டு அதை பெருசா நினைக்க விட்டுட்டோம், இந்த மாதிரி பயான் என்ன செய்யறோம், கேட்கிறோம், அதை பாவம்னு உணர்றோம், உணர்ந்ததுக்கு அப்புறம் ஆஹா அன்னைக்கு அந்த பாவம் செஞ்சோமே அதை நினைச்சு என்ன செய்யறோம், உடனே மன்னிப்பு கேட்கிறோம். அல்லது இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறான் பார்த்தீங்களா, மகஃபிரத்து 10 தினங்கள் முழுவதும் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த 10 நாட்களை பயன்படுத்திக்கிறணும். இந்த 10 நாட்கள்ல நம்ம செஞ்ச பாவத்தை பூரா நினைச்சு நினைச்சு அல்லாஹ்ட்ட உருகி என்ன செய்யணும், பாவத்துக்கு யாரெல்லாம் மன்னிச்சிரு ரஹ்மானே அப்படின்னு கேட்கணும். கேட்டோம்னா அல்லாஹ் நிச்சயமா மன்னிச்சிருவான். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இரண்டாவது என்ன தெரியுமா, வலைசத்து தௌபா, பாவம் மன்னிக்கப்படாது, பாவ மன்னிப்பு இல்லை. யாருக்கு? இல்லதீன யஅமலூன ஸய்யிஆத்தி ஹத்தா இன்ன ஹமல அஹதுஹும் கால இன்னி துப்துல் ஆன அஹதுஹுமுல் மௌத். ஒருத்தருக்கு மௌத் வர்ற வரைக்கும் என்ன செய்யறதில்லை, பாவம் செய்யறவங்க கவலையும் இல்லை, பாவத்துக்கு மன்னிப்பும் கேட்கறது இல்லை.
பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கறது இல்லை. மவுத்து வந்துருச்சு, மவுத்து வந்துருச்சு. இப்ப என்ன செய்யறாரு அவரு? அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. எப்படி மன்னிப்பு கேட்கிறாரு? யா அல்லாஹ் இன்னை துபுத்து, என்னை நீ மன்னிச்சிரு, ஆனா இப்பவே என்னை மன்னிச்சிரு என்பதாக கேட்கிறான்னு சொன்னா, வல்லதீன யமூத்தூன வஹும் குஃபார், அதுக்கப்புறம் குஃபார்களுக்கும் காஃபிர்களுக்கும் அல்லாஹ் தஆலா செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான். கடைசி நேரத்துல பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கிறவனையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அது மாதிரி குஃபார்களையும் அல்லாஹ் தஆலா செய்ய மாட்டான், பாவங்களை மன்னிக்க மாட்டான். ஃபிரௌன் கடைசி வரைக்கும் என்ன செஞ்சான்? பாவம் செஞ்சான். கடைசியில அல்லாஹ் என்னை மன்னிச்சிருன்னு சொன்னான். நான் இஸ்ரவேலர்களுடைய அந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கிறேன்னு சொன்னான். அல்லாஹ் தஆலா செய்யல, ஏற்றுக்கிறல, மன்னிக்கல, அவனை அழிச்சு நாசமாக்கிட்டான். பெருமக்களே, நம்மளுடைய வாழ்க்கையை நமக்கு அல்லாஹ் தஆலா டைம் கொடுத்துருக்கிறான், அற்புதமான வாய்ப்பை கொடுத்துருக்கிறான். இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கும்படி அல்லாஹ் இடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த சிறிய பெரிய பழைய புதிய அனைத்து பாவங்களையும் மன்னித்து இந்த ரமதானுடைய முழு நன்மையையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.